virudhunagar மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் பெருமாள்பட்டி நாடார் உறவின் முறை காமராஜர் பதிந்த மேல்நிலைப் பள்ளியில் இருபதாவது ஆண்டு விழா சிறப்பாக நடைபெற்றது. மேலும் இந்த விழாவில் உறவின் முறை தலைவர் ரவிக்குமார், செயலாளர் சுந்தர்ராஜ், பொருளாளர் முத்துகிருஷ்ணன் ஆகியோர் தலைமை வகித்தனர். மேலும் விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக ஸ்ரீவில்லிபுத்தூர் வனச்சரக அலுவலர் செல்வமணி, திருவண்ணாமலை கிராம நிர்வாக அதிகாரி ராமசாமி, நாலாவது நகரமன்ற உறுப்பினர் பாலமுருகன், முன்னாள் கவுன்சிலர் முப்பிடாரி ஜெகன் ராமசாமி ஆகியோர் முன்னிலை வைத்தனர். மேலும் பள்ளி முதல்வர் ஆனந்த கீதா வரவேற்றார். துணை முதல்வர் கார்த்தீஸ்வரி ஆண்டறிக்கை வாசித்தார். மேலும் பள்ளி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள், ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள், சாகச நிகழ்ச்சிகள் சிறப்பாக நடைபெற்றது. இந்த ஆண்டு விழாவை கல்வி ஆசிரியர் அரவிந்த், ஆசிரியை சிவபாண்டீஸ்வரி மற்றும் பள்ளி ஆசிரியைகள், அலுவலர்கள், பணியாளர்கள் ஆகியோர் சிறப்பான ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.
முடிச்ச உடனே அந்த பிள்ளைகளை அப்படியே வீட்டுக்கு, அப்படியே எல்கேஜி அப்படியே அந்த கிளாஸ் படிக்குது. ஒவ்வொரு கிளாஸாக அப்படி வெளியேற்றிடலாம். அப்படியே உட்கார வைக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் அப்படி போனால் ஃபர்ஸ்ட்.
ஆசனம் செய்யக்கூடிய மாணவர்களை காணக்கூடிய மாணவர்கள் கைத்தட்டி ஊக்கப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தபடியாக ஆசனம் செய்து அதை இதய வடிவில் காண்பிக்க உள்ளனர் எம் பள்ளி மாணவி மாணவர்கள். இதோ அவர்களை கைத்தட்டி ஊக்கப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தபடியாக அஸ்வினி முத்ரா. அடுத்தபடியாக காக்காசனம்.
ஏய் முத்துச்சங்கரி.
அருமை அருமை அருமை.